நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
ஏன்னா அந்த வீட்டை பொறுத்தளவு ஐயா தான் ராமர், அம்மா சீதை, நான் தான் ஆஞ்சநேயர். அதனாலதான் அந்த வீட்டுக்கு பேரு அயோத்தின்னு வச்சிருக்காங்க.
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் மங்களகரமான விரதம் அட்சய திருதியை. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் மூன்றாம் வளர்புறை திருதியே அட்சய திருதியை என்பார்கள். இந்த நாளில் என்ன நல்ல விஷயம் செய்தாலும் பெருகிக் கொண்டே இருக்கும். அதனால் இந்த நாளில் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது மிகவும் நல்லம்.
அப்புறம் என்ன, எங்களை மாதிரி ஏழை பாழைக்கெல்லாம் தான தர்மம் பண்ணுவீங்க. கொடுக்கறதுல கொடை வள்ளல், தர்ம பிரபு, தர்ம ராஜா.
கோயில் பூசைக்கு பால், தேன், இளநீர் கொடுக்கலாம். ஏழைகளின் திருமணத்துக்கும் உதவலாம். முந்தி பெரியவர்கள் சொல்லுவார்கள், அட்சய திருதியில் வேண்ட வேண்டிய பொருள் அரிசி, உப்பு, மஞ்சள் ஒன்று. ஆனால் இப்போ வீட்டில் உப்பு இல்லாவிட்டாலும் கடன்பட்டாவது தங்கம் வேண்ட இடிபடும் கூட்டம் நகைக்கடையில் நிறைந்து வழிகிறது. அதில் எந்த பிழையும் இல்லை.
நாங்க மாசம் மாசம் நகை வாங்குவோம். என் புருஷன் நிறைய கேஷா தான் கொண்டு வந்து கொடுப்பாரு. அது நகையா வாங்கி எங்க ஊர்ல கொண்டு போய் வச்சிருவோம்.
இந்த மாதம் குரு மாற்றமும் இருப்பதால் உங்களிடம் வசதி இருந்தால் நகை வேண்டலாம். அது உங்கள் விருப்பம்.
எவ்வளோ இது?
Two lakhs sir.
Oh, <laughs> Bye bye.
You want to buy?
அட்சய திருதியை பற்றி நிறைய கதைகள் சொல்லலாம். இந்த நாளில் தான் தானிய லக்ஷ்மி அட்சய லக்ஷ்மியின் அவதாரமும் பரசுராமனின் அவதாரமும் அன்னை பூரணியிடம் சிவன் பிச்சையாக அன்னத்தை பெற்றதும் இந்த நாட்தான். கங்கை நதி பூமிக்கு வந்ததும் பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்றதும் குபேரன் ஐஸ்வர்யத்தை பெற்றதும் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியதும் நெல்லிக்கனி தங்கம் கனி மலையாக பொழிந்ததும் மகாபாரதம் எழுதப்பட்டதும் இந்த அருமையான நாளுதான். இப்படி சொல்ல சொல்ல அணைகட்டாத வெள்ளம் போல பெருகிக் கொண்டே போகும்.
கனகமழை பொழிந்திடவே செய்தாயே அற்புதமே. கனகதார ஸ்தோத்திரமால் எமக்களித்தாய் பொக்கிஷமே. ஆதிசங்கரா ஞான ஜோதி சங்கரா.
வாங்க my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை அட்சய திருதியை பத்தாம் திகதி வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை வருகிறது. நீங்கள் எப்பவு போல வியாழன் அன்றே வீட்டை சாமி படங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி உங்கள் வசதிக்கும் நேரத்துக்கும் ஏற்றவாறு பூசைக்கும் நெய்வேத்தியத்துக்கும் பொருட்களை வேண்டி ஆயத்தமாக வைக்கலாம். மறுநாள் காலை எழுந்து காலை கடன்களை முடித்து தலைக்கு குளித்து வாசலில் கோலம் போட்டு
நமக்கு காலங்குது அஞ்சு மணி. குமுதா எந்திரிச்சு கோலம் போட டைம். ஐயோ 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 ஓ அப்படி வருதா? நான் கூட லெஃப்ட்ல இருந்து அப்படியே போயிடுன்னு நினைச்சேன். குமுதா ஹாப்பி என்னாச்சு? குமுதா ஹாப்பி.
சாமி அறையில் உங்களிடம் விஷ்ணு லக்ஷ்மி படம், ஆதிசங்கர குபேர லக்ஷ்மி படம் இருந்தால் விபூதி, சந்தனம், குங்குமம் பூ வைத்து கும்பம் வைக்கும் பழக்கம் இருந்தால் கும்பம் வைக்கும் போது தலைவாழை இலையில் நெல் இருந்தால் பரப்பி வைக்கலாம் அல்லது பச்சை அரிசி பரப்பி வைக்கலாம். பின் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து பழங்கள், பால் நைவேத்தியமாக பாயாசம், அவல், பொங்கல், நெல்லிக்காயும் கிடைத்தால் வைத்து உங்களிடம் பித்தளை அல்லது வெள்ளி செப்பு கிண்ணம் இருந்தால் அதை அச்சிய பாத்திரமாக நினைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்குள் மஞ்சள், உப்பு, அரிசி, பணம், நகை அல்லது பேங்க் கார்டு இப்படி உங்களிடம் இருக்கும் மங்கள பொருட்களை வைத்து
சார், இந்த சின்ன ஒட்டியானம் சார், அப்புறம் இந்த பெரிய ஒட்டியானம் சார், அப்புறம் இந்த வளையல் பூரா சார், அப்புறம் இது சார் மறைக்காதையா, அதுக்கப்புறம் இந்த காசு மாலை சார், அப்புறம் இந்த கல்லு வச்ச நெக்லஸ் சார், அப்புறம் இந்த கண்ணாடிக்குள்ள இருக்க நகை பூரா.
விளக்கு ஏற்றி தூபதீபம் காட்டி உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி பெருமாள் பாடல்கள் அதோடு கனகதாரா சோத்திரம் பாடியோ கேட்டோ கும்பிட்டால் நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். அந்த அன்று உப்பு, மஞ்சள், அரிசி, சீனி வேண்டி உங்கள் பாத்திரத்தில் போடுவது மிகவும் நல்லம். அதுவும் வெள்ளிக்கிழமை இப்படியான பொருட்கள் வேண்டுவது குடும்பத்துக்கு நல்லம். தயவு செய்து ஒருவருக்காக வென்றாலும் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு தானம் செய்யவும்.
எவ்வளவு வச்சிருக்க?
இருபது ரூபா சார்.
ம், நீ எவ்வளோ வச்சிருக்க?
இருபது ரூபா சார்.
எங்க இருக்கு?
அதான் சார் இது.
ம், என்ன?
தானம் செய்யும் குணம் தானாக வர வேணும். யாரும் அடித்து பழக்கும் விஷயமில்லை. அல்லது மற்றவர்களை பார்த்தாவது செய்யவும். யாரும் வரும்போது ஏதும் கொண்டு வர இயலாது, போகும்போதும் எதையும் கொண்டு போக இயலாது. வளரும் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கவும்.
இந்த ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும்ப்பா.
அஞ்சு லட்சமா?
அது வந்து
அப்பா, இன்னும் மூணே நாள்ல எங்க வீட்டை வித்தா உனக்கு முப்பது லட்ச ரூபா வரப்போகுதுப்பா. இந்த அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா வரும்.
ஆ- ஆமாப்பா.
அதனால் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு ஏமாறவும் வேண்டாம்.
இது என் வீட்டு நகையை அடகு வச்ச ரசீது, இது என் பைக்கை அடமான வச்ச ரசீது, இது என் தோட்டத்தை வித்த பத்திரம். இனி என்கிட்டயும் ஒண்ணும் இல்ல.
இந்த அன்று உங்களுக்கு புது டிப்ஸ் சொல்லுவேன், கடைபிடித்து பாருங்கள். நல்ல சந்தோஷங்களான நிகழ்வுகள் நடக்கும். பணத்துக்கும் தட்டுப்பாடே வராது. உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் தேவையான நேரம் தேவைக்கு ஏற்ற பணத்தை ஏதோ ஒரு வழியில் கடவுள் அனுப்பி வைப்பார்.
இந்த பணம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? Take it.
இது உண்மை என்று நீங்கள் உணருவீர்கள். ஒருக்கா செய்து பாருங்கள். பச்சை விரலி மஞ்சள் கன்றோ அல்லது மஞ்சளோ வேண்டி இந்த அன்று லக்ஷ்மிக்கு முன் பூசையில் வைத்து எடுத்து இதை ஒரு சாடியில் துப்புரவான மண் நிரப்பி அதில் நட்டு தலைவாசலில் வைத்து துப்புரவாக வளர்க்கவும். அதிலே பிடுங்கி பிடுங்கி வேறு பூசைகளுக்கும் சமையலுக்கும் பாவிக்கலாம். இப்படி பூசைக்கு வைக்கும் மஞ்சள்களை அதற்குள்ளே ஊண்டி விடலாம். மிகவும் நல்லது. செய்து பாருங்கள். எந்த கெட்ட சக்தியும் வீட்டிற்கு வராமல் வீடே லக்ஷ்மிகரமாக இருக்கும். இதை தயவு செய்து உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கவும். கடைபிடித்து பாருங்கள். மற்றது இன்னும் ஒரு சிறப்பான பூஜை இதற்கு பிறகு வருகிறது. அதாவது பன்னிரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்கள் ஆதிசங்கரர் ஜெயந்தி. அதோடு காஞ்சி மகா பெரியவாவின் அவதாரமும் இருபதாம் திகதி திங்கள் கிழமை இந்த ஆண்டு வருகிறது. மறந்து விடாதீர்கள். My super டிப்ஸில் சூப்பரான விரதங்கள் கடைபிடித்து சந்தோஷமாக வாழுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மாப்ள வரட்டுமா?
சரிங்க மாமா.
Bye, see you.
Bye. See you. அடிக்க அடிக்க மாப்ள.
உம்மாவா?